அன்பான மக்களே, ஐயோ காவேரி என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த வீணா போன சாரதாவை நம்பி காவேரி தெருவில் வர்றதுக்கு தான். ம் இந்த வீணா போன சாரதாவை நம்பாத காவேரி அப்படின்னா காவேரி கேட்க மாட்றாங்க. என்ன பண்ண முடியும்? இப்போ விஜய் எவ்வளோ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போகிறாரே, காவேரி வாய் திறந்து பேசியிருக்கணும்ல. என்னங்க இப்படி பண்ணுறீங்க? ஐயோ என்னதான் பண்ணுறதோ ஒன்றும் புரியலை. போச்சு, எல்லாமே போச்சு. ஆ விஜய் எவ்வளோ தூரம் தான் இறங்கி வருவார்? இனிமேல் இறங்கி வர மாட்டார். அவர் அதிரடியாக தான் காட்ட போகிறார், தெரிஞ்சு போச்சு. சை, காவேரிக்கு ஒரு டைலாக் கூட இல்லைங்க. ஒரு எந்த ஒரு டைலாக்குமே இல்லை. என்னங்க சீரியலு கடுப்பேற்றுறாங்க. ஆ இந்த சாரதா எவ்வளோ ஒரு கொழுப்பு, ஏங்க இப்படி பண்ணுறாங்க? சுத்தத்துக்கும் பிடிக்கல. ம் விஜய் கொண்டு வந்த சீரை எடுத்துகிட்டு போயிருங்க. எனக்கு பிடிச்சிருந்தது யார் பேசுனது தெரியுமா? விஜயோட பாட்டி கரெக்டாக பேசுனாங்க. இந்த அவமானம் தேவையா? நம்ம என்ன எந்த அளவில் குறைஞ்சி போயிருக்கோம்? எதுக்கு அவமானப்படுங்க படணும்? ம் அக்ரிமெண்ட்டுன்ற மேட்ரை வச்சு அவங்க வந்து நம்மளை இவ்வளோ தூரம் இறங்கி அடிக்கிறாங்களே, நீ ஏன்டா இறங்கி போகிற? ஒரு அரண்மனை மாதிரி வீட்டை விட்டுட்டு நீ எதுக்கு வந்து இருக்கிற? நீ பண்ணுறது இங்கே இருக்கிறது எனக்கு எதுவுமே பிடிக்கல, அவங்களுக்கு என்ன அடிமையா நீ அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசினாங்க இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தாத்தா பேசுனதை விட இப்போ விஜய் பாட்டி பேசுனது அவ்வளோ நல்லா இருந்தது. கரெக்டாக பேசுனாங்க, நியாயமாக பேசுனாங்க. சாரதாவை எதிர்த்து அவங்களால பேச முடியும். வேண்டாம் தாத்தா வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லி தடுத்துடுறாரு. அதனால வந்து அவங்க வந்து அமைதியாக இருந்துட்டாங்க. விஜய்கிட்ட வந்து கரெக்டாக சொல்கிறாரு, விஜய் வந்து காவேரிக்கு புரியும், நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் அப்படின்னு காவேரிக்கு தெரியும், காவேரிக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் காவேரி அந்த இடத்துல ஒன்றுமே பேசலையே. விஜய்க்கு நான் அமைதியாக இருந்தது விஜய்க்கு புரியும் அப்படின்னு சொன்னால் போதுமா? அசிங்கப்படுறாரு, அவமானப்படுத்துகிறாங்க. இந்த நிவின் முன்னாடி இந்த யமுனா முன்னாடியெல்லாம் அவமானப்படுறது நல்லதா? என்னங்க அங்கிட்டு சை கடுப்பேற்றுறாங்கப்பா சீரியல். உண்மையே விஜயை பார்த்தா அவ்வளோ பாவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காவேரியை பார்த்தா இரிட்டேட் ஆகுது. ஏன்னு கேளுங்க, காவேரி பாவம் தான். ஒரு இடத்துல கூட அவங்க அம்மாவை எடுத்து பேசக்கூடாதா? அதுக்கு முன்னாடி பேசாத பொண்ணா? பேசாதன்னு சொன்னால் அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்களா? என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? சீர் கொண்டு வந்திருக்காருன்னா சீர் வேணும் வேணாம் அப்படின்னு மட்டும் சொல்லு. நீ நீ வந்து எதுக்கு தேவையில்லாம பேசுகிற ஆ அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா காவேரி? எதுவுமே பேசலைங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு, இவ்வளோ சண்டைகள், இவ்வளோ சச்சரவு, ஒரு சபையில் அசிங்கப்பட்டு போயிருக்காரு. காவேரி பேச வேணாமா? சீர் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. அம்மா சீர் கொண்டு வந்துட்டாங்கல்ல, பேசாம இரு, கொண்டு வந்தது கொண்டு வந்ததாகவே இருக்கட்டும், அது காசை கூட நான் கொடுத்துக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும்ல காவேரி. எதுவுமே சொல்லலை. இந்த சாரதா முகரக்கட்டை என்னென்ன பேசுதுன்னு பாருங்க, மூக்க வட்டச்சுக்கிட்டு. ஆ எனக்கு இந்த சாரதாவோட ஆட்டிடியூடு ரொம்ப பிடிக்கல. விஜய் வந்து அவங்க பாட்டி சொன்ன மாதிரி விஜயை வந்து ஒரு அதாவது சுத்தமாக வெறுத்துட்டாங்க அவங்க. அந்த மாதிரி மைண்ட் செட்டு, இவன் இவன்லாம் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி சாரதாவோட மைண்ட் செட் இருக்குது.
அப்போ இதெல்லாம் எப்போ சரியாகும்? ஒன்றும் புரியலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜயன் அவங்க சாரதா நடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே இதில் சாரதா நடத்துகிறத பார்த்துட்டு அதில் அந்த வழிமொழிகிறாங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குமரன், கங்கா, நிவின், யமுனா இவங்களாம் அதை வழிமொழிகிறாங்க பார்த்தீங்களா? அது அதை விட ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. இப்போ குமரனோட அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. குமரனோட அம்மாவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருச்சு. அவங்க வந்து தாட் போட்டுன்னு குதிக்கிறாங்க. என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கான், எவன் எந்த ஒரு நியாயம், எந்த ஒரு நியாயம், இந்த ஒரு நியாயம்னு அதுக்கெல்லாம் என்ன தெரியும்? கரெக்டாக தான் பேசுது குமரனோட அம்மா, அது தப்பு கிடையாது. ஆனால் சாரதா மேலே எவ்வளோ தப்பு இருக்குது அப்படின்னு உச்சு சிம்பிளான விஷயம். அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணது மொட்டையாக நல்ல பிள்ளை மாதிரி இந்த சாரதா வந்து சொல்லிட்டு அமைதியாக இருந்துருச்சு. அது மட்டும் தான் நடந்ததா? வேறு எதுவும் நடக்கலையா? ஒரு வருஷமாக எவ்வளவு தூரம் உன்னை உன்னோட குடும்பத்தை அவன் பார்த்தான். ம் காவேரிக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கான். காவேரி எப்படி வச்சுருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு தெரியுமா? அந்த சாரதாவுக்கு தெரியுமா? ரொம்ப கஷ்டம் இந்த சீரியலை புட்டுக்கிட்டு என்ன பயங்கரமாக வந்து இப்போ பரபரப்பாக தான் போக போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. கஷ்டங்க, ஆ ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் காவேரி எப்போ பே பேசுவாங்க? காவேரி வாயை திறந்து பேசினா மட்டும்தான் இதுக்கு பிரச்சனைக்கு ஒரு முடிவு. காவேரி எனக்கு தெரிஞ்சு பேசவே மாட்டாங்க. காவேரிக்கு டைலாக்கே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. காவேரிக்கு எந்த ஒரு டைலாக்கும் கொடுக்க மாட்டாங்க. விஜய் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அதிரடியில் இறங்குவார். முன்னாடி ஸ்டார்டிங்கில் இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி விஜயா இறங்கி களத்தில் இறங்கி பயங்கரமாக வந்து இனிமேல் ஃபயர் பண்ண போகிறார். எவ்வளோ நாளைக்கு பொறுமையாக இருக்க முடியும்? ஆ சரி அவங்க நோக்கத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் நாள் பொறுமையாக இருந்தார். ஆனால் இப்போ வந்து காவேரி க மாசமாக இருக்கிறது தெரிஞ்சு போச்சு, கர்ப்பமாக இருக்கிறது. அப்போ மாமிக்கு தெரிஞ்சிச்சுன்னா விஜய்க்கு தெரியறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. சரியா? அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எப்படியும் விஜய்க்கு தெரிய வரும். அப்போ விஜய் என்ன பண்ணுவார்? தர தர தரன்னு காவேரி வீட்டாளுகள்லாம் மீறி என் பொண்டாட்டி என் குழந்த வயிற்றுக்குள்ளே இருக்குது வான்னு சொல்லி இழுத்துட்டு போகிறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. சாரதாவை அனுப்புறதுக்கு சான்ஸே கிடையாது. சாரதா தம்பி தம்பி நீங்கள் நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் தம்பி, நீங்கள் அக்ரிமெண்ட்டு போட்டது கரெக்டு, என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், நான் பண்ணது பூரா தப்புதேன் தம்பி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த சாரதா சொல்லுவாங்களா? ஒரு நாள் நடக்காது. ஈகோ ஈகோ இவனுக்கு நம்ம இறங்கி போகிறதா ஈகோ அதிகமாக இருக்குது இந்த சாரதாவுக்கு. அது ஈகோ வச்சுட்டு உக்காந்துருக்கட்டும். ஆ காவேரி தன்னை மீறி இப்போ இந்த நம்ம ரைட்ரு சார் சொன்ன மாதிரி யார் அணை போட்டாலும் யார் தடுத்தாலும் காவேரி நிற்காது, புட்டுக்கிட்டு அணையை உடச்சிக்கிட்டு வெளியே வந்து தான் ஆகும்.
அப்படி தான் கொண்டு வருவாங்க. கரெக்டாக? அது விஜய் அந்த மாதிரி காவேரி கன்சீவாக இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா விஜய் என்ன பண்ணுவார் தெரியுமா? கிளம்பு காவேரி, இன்னைக்கு இனிமேல் இங்கே உனக்கு வேலை கிடையாது, அவங்க அனுப்பணும்னு அவசியமே கிடையாது, நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன், நீ வா, நம்ம ரெண்டு பேரோட குழந்த உள்ளே வளருது, நீ கிளம்பு அப்படின்னு கூப்பிட்டு போகிறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்கு இல்லையா? ஆ இந்த சாரதா அப்போ எந்த மூஞ்சியை கொண்டு போய் எங்கன வச்சுக்கிறோம்? யாருமே வாய் திறந்து பார்க்க மாட்டேன். பெரிய அவ்வளோ பெரிய புலியா இந்த சாரதா? சாரதாவுக்கு பயந்துக்கிட்டு யாருமே வாய் திறக்க மாட்டாங்களா? என்னங்க சீரியலு, ஒன்றும் புரியலைங்க. சை, ரொம்ப கடுப்பு ஏற்றுறாங்க இந்த இந்த சாரதாவுக்கு டைலாக்கை கொடுத்து. காவேரிங்கிற பொண்ணு ஒரு வாயை திறந்து ஏதாவது பேசணும் இல்லையா? எப்போ தான் காவேரி உங்கள் மௌனத்தை கலைப்பீங்க? ஆ எப்போ தான் காவேரி வாயை திறந்து பேசுவீங்க அப்படின்னு இருக்குது. நிஜமாக ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க என்னென்னா குமரனோட அம்மா என்ன பண்ணுறாங்க, நான் இப்போவே போய் கேட்குறேன்டி, கேட்குறேன், அவன் என்ன பெரிய இவனா அப்படின்ட்டு போகிறாங்க. அந்த ஒரு இடத்துல வந்து அத்தை என்னைய பேசுறதுக்கு தான் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அவரை பேசுறதுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. அதையும் மீறி இப்போ எனக்கு தெரிஞ்சு குமரனோட அம்மா போய் சண்டை போடுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. இப்போ தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து விஜய் மட்டும்தான் இருப்பார், அங்கே விஜய் அவமானப்படுவார் அப்படின்னு சொல்லி தோணுது. அப்பையும் காவேரி அம அவ அமைதியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சமாவது அமைதி பேச வேணாமா? விஜய் வந்து அவருக்கு இப்போ அவர் அவ்வளோ பிரச்சனையை எல்லாமே வந்து அவர் ஒருத்தர் மட்டும்தான் நின்று எல்லாம் குடும்பமாக மொத்தமாக சேர்ந்துருக்கீங்க. அவர் ஒரே ஒருத்தர் தாத்தா கூட அந்த பக்கம் சேர்ந்துக்கிட்டாரு. தாத்தா கூட என்ன சொல்கிறாரு, வேண்டாம் தப்பு பண்ணாத, நீ பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்கல, இல்லை பண்ணாத அப்படிங்கிறாரு. விஜய் கரெக்டாக தான் பண்ணுறாரு. இப்போ பாட்டி வந்து விஜய் பக்கம் நிற்கிறாங்க, நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கல, அவங்கக்கிட்ட நீ எதுக்கு இவ்வளோ தூரம் இறங்கி போகிற அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. கரெக்டான விஷயம். விஜய் பாட்டி சொல்கிறது நம்ம மைண்ட் செட்டில் இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. காவேரி வாயை துறக்கவே மாட்டாங்க. ஏன்னா காவேரி வாயை திறந்து பேசினா மட்டும்தான் சீரியல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ம் என்னங்க இது, இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டீங்களே. அவளை எவ்வளோ கஷ்டப்பட்டு சீர் கொண்டு வந்தா சீரை திருப்பி அனுப்பி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சை, பெரிய அவமானங்க. எனக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. விஜய் வந்து அந்த இடத்துல நிஜமாவே வந்து காவேரி என்னை புரிஞ்சுப்பா, காவேரிக்காக தான் நான் பண்ணேன், காவேரி என்னை புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு விஜய். அந்த இடத்துல காவேரி அவர் அதாவது விஜய் என்ன புரிஞ்சுப்பார் அப்படின்னு நினச்சாலுமே இப்போ கேரியரில் சாப்பாடு கொண்டு போகிறாங்க இல்லையா, அந்த சாப்பாடு யாருக்கு போகும்? விஜய்க்கு தான் போகுமோ இல்லை மாமி வீட்டுக்கு போகுமா தெரியலையே.
கிஃப்ட்டு என்னத்தையோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க தெரியாமல். அது நர்மதாட்ட கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. விஜய் மாமாவோட கிஃப்ட்டு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் வாய் திறந்து பேசலையே காவேரி. என்ன காவேரி இப்படி ஆயிடுச்சு? அந்த கேரியரில் சாப்பாடை வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் தான் சாப்பிடுவாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. விஜய்க்கு நைட் ஆயிடுச்சு, விஜய்க்கு போய் ஊட்டி விடுவாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். அந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும், நமக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். அந்த மாதிரி நடக்க விடுவாங்களா இந்த சாரதா, பைத்தியக்கார சாரதா? என்ன பண்ண முடியும்? சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.